வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத சரிவில் காணப்பட்ட தங்கத்தோட விலை இன்னைக்கு ஒரே நாளில் 3300 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றம் மேலும் வரவிருக்கும் வாரத்தில் சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 111 காணப்படுற விலை 8 கிராம் 888 ஆகும். 10 கிராமோட விலை 1110 ரூபாவாக காணப்படுது. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் வெள்ளியோட விலையில 1 கிராம் விலையிலும் அதே நேரத்தில் 1 கிலோ வெள்ளியோட விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுற விலை வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை நமக்கு குறைந்தபட்சம் 2000லேருந்து அதிகபட்சம் 7000 7500 வரைக்கும் கிலோவுக்கு சரியா வாய்ப்புகள் இருக்கு. அதே வேளை 24க்கு தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா 1 கிராம் 9868 ஆகும். 8 கிராம் 78,944 காணப்படுற விலையில 10 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 98,680 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கிராமுக்கு 33 ரூபாயும் 8 கிராமுக்கு 264 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. 100 கிராமுக்கு 3300 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்பட்டாலும் இது மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1500, சரிவுன்னு பார்க்குறப்ப 4000 4800 வரை வரவிருக்கும் வாரத்தில் சரிய வாய்ப்புகள் இருக்க விலை 22 தங்கத்தோட விலை 1 கிராம் 9045, 8 கிராம் 72,360 ரூபாயாக காணப்படுற வேலையில 10 கிராமோட விலை 90,450 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா ஒரு கிராமுக்கு 30 ரூபாயும் 8 கிராமுக்கு 240 ரூபாய் அப்படிங்கிற விலை ஏற்றத்தில் காணப்படுற தங்கத்தோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ இப்போ 72,000 காணப்படுறது. மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1200, சரிவுன்னு பார்க்குறப்போ 4000 4500 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பர்ட்ஸ் இது மாதிரி ப்ரொடிக்ஷன் கொடுக்கறதுக்கான காரணங்கள் என்னென்னங்கிறத நம்ம வந்து இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். இதற்கு முக்கியமான காரணம் இந்திய அமெரிக்க பங்குச்சந்தைகள். என்னதான் போர் சூழல் காணப்பட்டாலும் இந்திய அமெரிக்க பங்குச்சந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே அவ்வப்போது சரிவுல செஞ்சாலும் ஒட்டு மொத்தமாக நல்ல ஏற்றுதல் தான் காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு. அதே போல் வந்து என்னதான் தங்கத்தோட விலை அவ்வப்போது நல்ல சரிவுகளை சந்திச்சாலும் இன்னுமே 72,000ங்கிறது அதிகப்படியான விதை தான். அந்த விலை வந்து மேலும் சரியதுக்கான வாய்ப்புகளையும் ஒரு அழுத்தத்தையும் தங்கத்தில் கொடுக்க போகுது. ஏன்னா தங்கத்தோட விலை இந்த அளவுக்கு இருக்கிறப்போ ஒரு சில இன்வெஸ்டர்ஸும் அதே போல் அவசர தேவைக்கு தங்கம் வாங்குறவங்க தான் இப்போ அதிகமாக வாங்கிட்டு இருக்காங்க. மற்றபடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாமானிய மக்கள் தங்கம் வாங்குறது குறைஞ்சிருக்கு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா சாமானியன் மக்கள் தங்கம் வாங்குறதுலாம் எப்பவுமே தங்கம் விலை ஏற்றம் சரிவோ அடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதுமே வந்து மத்திய வங்கிகள் தங்கத்தை விற்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக வரும் நாட்களில் பார்க்கப்பட போகுது.